ஆலே
இந்த வடக்குத்தி அம்மா அருளா அவர் வையகம் போல் வாழவே அடே
ஆலே ஆண்டோ.
அம்மா அருளாலே அழகுதி அம்மா அருளாலே ஏ வளர்ந்தோங்கி வளவனே.
அப்படி வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று சொல்லி எஸ் புவனா வெள்ளிசைக்குழு சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம்.
சரி, சார்பாக வணக்கம் வணக்கம்.
அதாவது கையில ரூபா இல்லாட்டாலும் பரவாயில்ல, எங்கிட்ட ஜிபே நம்பர் இருக்கு,
சரி, இங்க பாருங்க, இதுல வேணா இருக்கணும்,
ஒரு போனுக்கு ரெண்டு போன் இருக்கு.
ஸ்கேனர் வேணா நான் தரேன், எப்படி வேணாலும் வராங்க.
இருக்கு இருக்கு இருக்கு. ஆமா ஆமா,
அப்படி ஆதிவெள்ளி கைலாசத்திலே ஆண்டவன் சிவபெருமானிடத்திலே என் தாயாகப்பட்ட பார்வதா தேவி என இருக்கிறார்.
சரி, இடத்துல என்ன கேட்க?
ஆண்டவா பரம்பொருளே, இன்னைக்கு எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாவணும்.
என்ன பார்வதி, என்ன பார்வதி, என்ன உண்மை தெரியணும்? கல்யாணம் முடிச்சு இவ்வளவு காலத்துக்கு பிறகு என்ன உண்மை தெரியணும்?
தெரியணும்.
அதாவது அந்த ஐயா வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வரும் பொழுது இந்த அம்மா ஊடால மறிச்சு நின்று இந்த கேள்வியை கேட்கான்னு வச்சுக்கிடுங்களேன்,
என்ன? சரி, அவரே அசந்து போய் வந்துகிட்டு இருப்பாரு.
அந்த ஐயா மனசுக்கு என்ன தோணும்?
தின்னுருவோமான் இருக்கும், ஆனா ஒன்றும் சொல்ல முடியாது.
என் பாய் மூட்டை என்னத்தை பார்த்து தொலைச்சாலும் தெரியலையே,
சே,
தெரியலையே
பக்கத்துட்டுக்காரி எவ்வளவு சொல்லி கொடுத்தாளா,
என்ன சொன்னாலும்
தெரியலையே,
அவ அம்மா எதுவும் மூட்டி கொடுத்தாலும் தெரியலையே,
தாய்க்காரி வந்தாச்சுனாலே சில வீட்டில் சண்டை தானே வருது.
என்னத்தை கேட்க போறாலும் தெரியல. இந்த ஐயா மனசுக்குள்ள தப்பே செய்யாம இருந்தாலும் தன்னால வைத்த கலக்கிறோம்.
ஆ ஆ அப்படித்தானே இங்கே ஓடுது கதை, எல்லார் கதையும்.
கலக்குதில்ல.
ஆ, நானும் மைக்கில் இவ்வளோ தெம்பா பேச முடியல, வீட்டில் போய் பேச சொல்லி பார்ப்போம்.
முடியலையே, பேச முடியலையே வீட்டில் போய்.
வீட்டில் உங்கள் அம்மா எப்படி பேசுவா, நான் எப்படி பேசுவான்னு உனக்கு தெரியுமில்ல.
ஆமா,
நம்ம வீட்டுல மட்டும் இல்ல,
எல்லா வீட்லயும் அப்படித்தான்.
சரி,
எல்லார் வீட்லயும் அதான் நடக்கு.
ஆமா
அப்படித்தானோ?
ஆமா,
எல்லாரும் அப்படின்னா நானும் அப்படி இருந்துட்டு போகிறேன்.
ஆ
அவ பாட்டி சொல்லுதா பாருங்க, அவ பாட்டி வீட்டுல அப்படிதான் நடக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ, ஒரு நேரத்தில் பெரிய ஆள் அங்கேருந்து மாமனார் வர்றாருன்னா மருமகளுக்கு கை காலெல்லாம் பதறும்.
ஆமா,
இப்போ மாமனார் தான் பதறிக்கிட்டு ஓடண்டி இருக்கு.
ஓடுன்றுவாங்க. ஆமா,
அப்படி ஆதிவெள்ளி கைலாசத்துல இந்த அழகப்பட்ட பார்வதா தேவி என இருக்கிறார்.
சரி, என்ன கேக்கா?
ஆண்டவா பரம்பொருளே, இன்னைக்கு எனக்கு ஒரு தெரிஞ்சாரும் பகவானே.
என்ன பார்வதி, என்ன தெரியணுங்க?
அதாவது படியிழக்க போறேன் படியிழக்க போறேன்னு நீர் படியரிசி வாங்கி கொண்டு படியிழக்க போகிறது.
ஆ, அது என்னுடைய டியூட்டி, நான் போவேன் வருவேன் போவேன் வருவேன்.
உமரோட டியூட்டியா இருந்தாலும் அத்தா பகவானே, நான் கேட்ட கேள்விக்கு நீர் உண்மையை மட்டும் சொல்லலன்னு வச்சுக்கிடுமே, அதுக்கப்புறம் நடக்கதே வேற.
சரி, என்ன? சரி, நீ முதல்ல கேள்வியை கேளு, நான் பதில சொல்லலாமான்னு யோசிக்கேன்.
ஆண்டவா பகவானே, நீங்கள் படியிழக்க போகும் பொழுது என்னை விட அழகு பெண்ணை கண்டதுண்டா?
என்ன போகும்போது
என்ன
என்ன என்ன எப்படி சிரிக்கா பாட்டி?
அதாவது உன்னை விட அழகான பெண்கள் இருக்கான்னு கேட்க, அதை நான் எப்படி சொல்லுவேன்?
ஆமா, உங்க வாயால தான் சொல்லணும்.
அதை என்னத்தை சொல்ல?
என்ன
சும்மா சொல்லுங்க பாட்டி.
உன்னை விட அழகான பெண்கள் உலகத்தில் இருக்கான்னு பகவான்கிட்ட நீ கேட்க, என் முகத்தை பார், என் கண்ணை பார், என் மூக்கை பார், உன்னை விட அழகான பெண்கள் வீட்டில் பொஞ்சாதியை விட அழகான பெண்ணு இருக்குது, உன்னை விட உன் தங்கச்சி சூப்பராக இருக்கான்னு நிலைமை என்னாகும்?
சரி, ஆமா, பார், என்னை பார், கண்ணை பார், பார். சரி, பெண்கள் சண்டை தான், ஒரே சண்டை தான், அடிதான் விழும்.
காலத்துக்கும் வீட்டுக்குள்ள காலே வைக்க முடியாது.
வைக்க முடியாது, வைக்க முடியாத.
நான் நல்லா இருக்கேன்னா உங்கள் சித்தியை கட்டியிருக்கணும்.
நல்ல இதோ நல்லா இருக்கலாம் போச்சே.
உண்மைதானே?
ஆமாம்
அம்மா அவன் சித்தி இருக்குல்ல, சித்தியை கட்டியிருக்கணும், நான் நல்லா இருக்கேன்னு.
ஆமாம், ஜெகஜோதியாக இருக்கும் வாழ்க்கை.
ஓஹோன்னு இருக்கும்.
ஆமாம்,
ம் சரிதானே.
சோமாயிரம் சோமாயிரம்
சரி.
அவன் அவன் ஒன்று ஒன்று கட்டிட்டு
ஆ
ஒரு
இருப்போமா ஊரை விட்டு ஓடுதமான அலைதான்.
சரி.
பரப்பமாக நிற்க
இவர் ரெண்டு கட்ட ஆசைப்படுதாரா?
நான் வில்லிசை கலைஞர்.
கலைஞர்
அப்படியா?
கலைஞர்களெல்லாம் கலைத்துறையில் இருக்கவங்கெல்லாம் அப்படி இப்படி இருப்பாங்க.
அப்படி இப்படி இருப்பாங்க.
அப்படி ஆதிவெள்ளி கைலாசத்திலே என் நாயகப்பட்ட பர்வதா தேவி அண்ணவர் இருக்கும் பொழுது என் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் என்ன சொல்கிறார் தெரியுமா?
சரி. ஆமா. என்னம்மா?
ஆதிவெள்ளி கைலாசத்திலேயா ஐயா
கைலாசத்தில்
கைலாயத்தே
கைலாச
கைலாசத்தில்
இந்த ஆண்டவனார் சிவபே
கைலாசத்தே
சிவபெருமாய்
ஆதிவள்ளி கைலாசத்தே ஆண்டவன் தாசவாயே.
கைலாசத்தில்
ஏ
அந்த ஆதிவெள்ளி கைலாச இந்த ஆண்டவனார் சிவபெரும் ஏ அடியம பார்வதி நீ என்னுடைய வார்த்தைக்கு இந்த ஆதிசக்தி அழகை போல் இந்த ஆதிசக்தி அழகை போல் இந்த அகிலத்தில யாரும் இல்ல.
கைலாசத்தில் சிவபெருமாய் பார்வதிய
ஆதிசக்தி அழகை போலே, ஆதிசக்தி அழகை போலே இந்த மாநிலத்தில் யாருமில்லை.
அந்த வடக்கு கோட்டை வாசலே இந்த ஈசனண்ட சிவபெரும் ஏ மகாம பார்வதி இந்த ஆண்டவனார் வார்த்தைக்கு அப்படி வடக்கு கோட்டை வாசலிலே ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் சொல்கிறார், எம்மா பார்வதி உனக்கே நியாயமா இருக்கா?
என்னம்மா சொல்லுகிற? என்ன பரமசிவமே, என்ன நியாயம்?
அண்ணா அடுத்த வில்லுப்பாட்டுக்கு ஆளு கிடையாது, அங்க பாருங்க.
எங்க அப்படியா? யாருக்கையில ஏகப்பட்ட பேர் இப்போ வில்லு படிக்காங்க யூடியூப்பை பார்த்து பார்த்து.
ஆமா, சரி,
ஒரே அரங்கேற்றம், வில்லு அரங்கேற்றமாக தான் நடக்கு.
பணி நடந்தே தான் இருக்கு.
அப்ப ஆண்டவன் சிவபெருமான் சொல்கிறார், அடியே அம்மா பார்வதி உனக்கே நியாயமா இருக்கா?
என்ன
இந்த கேள்வியை போய் நீ என்கிட்ட கேட்கலாமா?
ஏன்ட்ட கேட்கலாமா இப்படி?
என் பார்வதி நான் படியிழக்க போறேன்னு சொன்னா ஒரு பெண்ணை கூட தலை நிமிர்ந்து நான் பார்க்க மாட்டேன்.
என்ன? ஓ, ஒரு உண்மையான ஆண்மகனானவன் அடுத்த பெண்களை தலை நிமிர்ந்து பார்க்காம நடக்கணும்.
ஆமா
எம்மா பார்வதி ஆதிசக்தி அழகை போல அகில உலகத்தில யாரும் கிடையாதம்மா.
என்ன? ஓ, உன்னை விட அழகான பெண்கள் உலகத்தில் நான் பார்க்கவே இல்லை பார்வதி.
ஆமா,
ஏ அம்மா அம்மா பார்வதி இந்த ஆண்டவரோட வார்த்தைக்கு இந்த ஆதிசக்தி அழகை போல் இந்த அகிலத்தில யாரும் இந்த கண்ணண்டங்கை அழகை போல் இந்த கலியுகத்தில் யாருமே இந்த பார்வதிய அழகை போல், இந்த பார்வதிய அழகை போல் நான் பருலகே கண்டதில்.
பார்வதி இல்லை இல்லை
ஏ பார்வதி அழகை போலே, பார்வதியால் அழகை போலே கலிகோலத்தே பட்டதிலே.
அப்படி ஆதிவெள்ளி கைலாசத்திலே என் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் சொல்கிறார், அடியே அம்மா பார்வதி, நான் ஈரேழு பதினாலு உலகமும் பணியிழக்க போறேன்னு சொன்னா ஆதிசக்தி அழகை போல அகில உலகத்திலே கண்டதில்லை, கண்ணன் நங்கை அழகை போல கலியுகத்திலே பார்த்ததில்ல அம்மா,
ஆமாதாயி, என்னம்மா சொல்கிறார்? என்ன என்ன? இல்லம்மா இல்லம்மா, உன்னை விட அழகான பெண்கள் உலகத்திலே இல்லை தாயி.
பார்வதியா அழகை போல பார் உலகத்திலே கண்டதில்லை.
கட்டிய மனைவி சுமாரா இருந்தாலும் நீ சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சொல்லிக்கிட்டே போனா குடும்பத்தை ஓட்டிடலாம்.
ஓட்டிக்கொண்டே இல்லாம
கொஞ்சம் வேற அங்கங்க போயிட்டு அங்கங்க பறக்க பார்த்துட்டு வந்து இங்கே வந்து முகத்தை பார்த்துட்டு ஒரு மாதிரி சீர்னு வச்சுக்கிடுங்க, குடும்பம் சீரழிஞ்சு போகும்.
ஆ என்னாகும்? ஆமா, என்ன பண்ணாம ஆயிப்போம்.
அதாவது தத்தா, இப்ப நம்ம கருமனூர்ல நடக்கக்கூடிய வடக்குத்தியம்மா கோயில் கூட திருவிழாவே எடுத்துக்கிடுவோமே.
ஆமா, என்ன என்ன?
இப்ப அந்த அம்மா எப்படி குறுப்பு சேலை எடுத்திருப்பியல்ல, இந்த குறுப்பு சேலை டீமுங்க எத்தனை இருக்குன்னு பாருங்களேன்.
சரி, ஆமா, பாருங்க பாருங்க, அண்ணா அண்ணா இன்சார்ஜ்.
அண்ணா நிற்கல,
அதான் குரூப் சேர டீம் எந்திரிச்சிருது.
ஒரு சேலை போனாலுக்கும் எடுத்து கொடுத்துருக்கலாம்ல.
கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
அது இளம் சிங்கங்கள்,
ஆமா, சிங்கங்கள் சிங்கங்கள்,
ஓ, இளவட்டங்கள்.
சிங்கம் சிங்கம்.
சரி,
கருமனூர்ல அவ்வளவு சிங்கம் தானே, சிங்கமா தான்
அவ்வளோ பேரும் சிங்கம்தான்,
இளவட்ட சிங்கி,
இருக்கணும்.
எல்லாம் உழைப்பாளி,
இளவட்ட சிங்கிகள்.
ஏ
எல்லார்ட்டையும் பணம் இருக்கு,
ஆமா,
சரிதானே?
கொஞ்சம் எங்களுக்கும் கொடுங்க.
கொடுத்து உதவுங்க. ஆ, கோயில கொடுப்போம்.
பாட்டி என்னமா சொல்லுதாவே, நான் ஐநூறு ரூபா தரட்டாலும் என் கழுத்துல கிடக்க சங்கிலி உங்களுக்கு ஒண்ணுதான்ட்டாங்க.
சரி,
ரைட்டாலும் ஆ
கொடுங்க கொடுங்க, எதை வேணாலும் கொடுங்க. ஆ வந்தாச்சு பத்தியா இளைஞரணி.
எப்படி
செல்வி
குறுப்பு சேலைன்னு சொன்னோன்னே எங்கள் பிள்ளைய எப்படி வந்துட்டு பார்த்தீங்களா?
குபேர்னு குபேர்னு
பாத்தியலா?
அதான் எங்கள் மேலே பாசமான பிள்ளைய, எங்கள் பாலோர்ஸ்.
எழுச்சிட்டேன். ஆமா, குபேர்னு எழுச்சிட்டேன்.
அப்படி இந்த நல்ல வேளையிலே அரியப்புறத்தை சார்ந்த வெற்றிக்குமார் பரம்பரை ஏழாவது தலைமுறையாக வெள்ளிசை பாடுகின்ற எஸ் புவனா வெள்ளிசை குழுவினை பாராட்டி அன்பும் பண்பும் பாசமும் இணைந்த என் அன்பு சகோதரிகள் அன்பு கரத்தாலே
சரி, ஆமாம், பாடுகின்ற பாராட்டி நினைத்த கரத்தால.
முத்துசெல்வி, அபிதா, இலக்கியா.
சரி, ஆமா, சரி,
முத்துசெல்வி, அபிதா, இலக்கியா.
ஆமா,
நீங்க குறுப்பு சேலையை சொன்ன பிறகுதான் உங்களுக்கு அன்பளிப்பே வந்திருக்கு.
ஆம்,
அப்பதான் அக்கா நம்மளை ஞாபகப்படுத்துதா போல
ஆ
ஆ, இன்னும்
அப்படின்னு வந்திருக்காங்க.
சரி,
அப்ப அடுத்த குறுப்பு சேலையை நோட் பண்ணணும்,
இரநூறுவா அவங்க கை.
ஆமா,
நோட் பண்ணணும்ல.
ஆ, அண்ணா இருக்காங்கல்ல அஞ்சு பேர்.
பண்ணுங்க, கொண்டா கொண்டா கொண்டாங்க கொண்டா.
அந்த குறுப்பை பார்த்தா
சரி,
ஆமா,
மச்சான் முண்டாட்டி குழந்தை முண்டாட்டி அந்த குறுப்பா இருக்குமோ?
அப்படித்தான் இருக்கு, அப்படித்தான் இருக்கு.
அக்கா தங்கச்சா?
அக்கா தங்கச்சி.
அக்கா தங்கச்சி.
ஆ, அக்கா தங்கச்சி, அக்கா தங்கச்சி எல்லாம்
சரி சரி,
ஆ, அப்படி இருக்கணும் அக்கா தங்கச்சின்னா.
ஒன்று
நீங்களும் இருக்கீங்கள
அதானே கேட்கேன்.
அதுக்கு அப்படி சேலை எடுத்துடணும்லானே.
ஆமா, ஆ
அப்படின்னா சொல்ல முடியேனா?
ஏ ஒரு கோயில் கூடன்னு சொன்னா அக்கா தங்கச்சி எடுத்திருந்தா நாங்களும் கட்டிக்கிட்டு இருப்போம்.
சரி,
சரி,
கேட்டணும்.
ஆ சரிதான்.
அது எடுத்து தந்துட்டுலாம் பேசணும். அப்படி பாடும் நம்மளுக்கு பரிசளிக்க வேண்டும் என்று சொல்லி நூறு ரூபாவை நூறு லட்சமாக பரிசளித்துள்ளார்கள்.
ஆ சொல்லி ஆமாம்மா
அவர்களும் அவர்கள் குடும்ப நலகத்திரங்களும் வழி வழி வம்சங்களும் செய்து வருகின்ற தொழில்களும் எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
ஆமா. எப்படி அம்மா
வாழ வேண்டும் அம்மா, வளர வேண்டும்
வளர வேண்டும்,
வளர வேணும்,
அம்மா, வளர வேண்டும்.
வளர வேண்டும்.
வளர வேணும்,
இந்த வளர் முருகனோட சண்டை
சன்னதி
வாழ வேணும், வளர வேணும்.
வாழ வேண்டும், வளர வேண்டும்,
மலை முருகனுடைய அருளாலே. ஏ
அம்மா வாழ வேண்டும், வளர வேண்டும்.
வளர வேண்டும்.
இந்த வளர் முருகன் சந்ததி அவர் எந்த மோகம் சென்றிட்டா ஐயா தங்க முகமா திரும்பவே இந்த வடக்குத்தியாமா அருளா அவர் வையங்கம் போல் வாழவே.
சன்னதி சென்றிட்டாலோ ரொம்ப வேணும். அருளாலே வாழ வேண்டும்.
இந்த காளியம்மா அருளா, இந்த காளியம்மா அருளா அவர் கருத்துடனே வாழவே.
ஆலே ஆலே வாழ வேண்டும்.
அருளாலே, அருளாலே, தோங்கி வாழ வேணும். ஏ
அப்படி வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று சொல்லி எஸ் புவனா வெள்ளிசை குழு சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி, சார்பாக ஐநூறு ரூபா தந்தாலும் வாங்கிக்கிடுவோம். சிபிஐயில் போடுவீங்களா? ரைட்டு, ஏற்றி விட்ருங்க. சரி,
பாட்டி கண்டிப்பா ஏத்தி விட்டுருவோம்.
நம்ம நம்பர் தான் யூடியூப்பில் அடக்கா, அதுலேருந்து அடித்து ஏற்றி விடுங்களேன்.
பாட்டி
ஆமா,
சரி,
பேத்தியாளுக்கு மட்டுமா எல்லாருக்குமா?
பேத்தியாளுக்கு மட்டும்தான்.
எனக்கு மட்டும்தான்.
அப்படி
நான் மேடையை மட்டும் இறங்கும்போது என் ஜிபேயெல்லாம் நிறைஞ்சிடணும்.
ஆ நிறைந்தானே நிக்கு.
ஆமா, அப்படி வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று சொல்லி எஸ் புவனா வெள்ளிசை குழு சார்பாக வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம்.
சரி, ஆ சரி, சார்பாக வணக்கம்.
அப்படி இருக்க ஆதிவெள்ளி கைலாசத்திலே ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் சொல்கிறார், அடியே அம்மா பார்வதி, நான் ஈரேழு உலகமெல்லாம் மகிழக்க போகும் பொழுது உன்னை விட அழகு பெண்ணை கண்டதில்லை என்று சொல்லும் பொழுது என் தாயகப்பட்ட பார்வதா தேவி எனவா, அதாவது இந்த கட்டிய கணவன் மனைவிடத்திலே அதாவது ஒரு வார்த்தை சொன்னா போதும், எவ்வள எவ்வள
சரி, ஆமா, என்ன பகவானே? சரி, சொல்லும் பொழுது என்னம்மா? என்ன என்ன என்னம்மா என்ன சொல்லணும்? என்னங்க? ஆ
எவ்வள நான் சொல்லுத கேளு, எத்தனை பேர் குறுப்பு சேலை கட்டி இருக்கா, அத்தனை குறுப்பு சேலையில உனக்கு தான் குறுப்பு சேலை அழகா இருக்கு பிள்ளை.
ஆ சொல்லுங்க. ஆமா, நெசமா சொல்லுதீங்களா?
ஏன்னா உண்மைக்கு தான் சொல்லுத.
அப்படியா?
அதாவது அந்த அம்மா குளிக்காமலே இந்த சேலையை கட்டியிருப்பா,
ஆ தலை இழுக்காமே கட்டியிருப்பா.
சரி,
ரெண்டு செண்டையும் அடிச்சிருப்பா.
சரி, ஆ
ஆனா இந்த ஐயா அப்படி சொன்னார்னு சொன்னா அந்த அம்மா மனசுக்குள்ள எப்படி இருக்கும்?
ஆ அவிச்ச முட்டையில கூட ஒரு முட்டை சோத்து உள்ள இருக்கும்.
ஆ அது.
ஏய்யா உண்மைக்குமா சொல்லுதியாரு?
ஆ
ஆமா.
இந்த சேலை எனக்கு அழகா இருக்கா?
சூப்பராக இருக்கு பிள்ளை, சூப்பரு.
இந்த நெக்லஸ பத்தியலா எப்படி இருக்கு?
நெக்கலஸும் நல்லா இருக்கு, காதில் போட்டுக்க தொங்கட்டமும் நல்லா இருக்கு, தலையில் வச்சிருக்க பூவும் நல்லா இருக்கு.
ஆ
ஆ
சரி.
ஆனால் தலையில தான் பேன் இருக்கும் போல இருக்கு.
ரொம்ப செல்லு
அதாவது பியானு இல்லாத தலை யாருக்கா இருக்குமா?
இல்லையே.
பியானு இருந்ததுன்னு சொன்னா பணம் நிறைய சேரும், அப்படித்தானே?
ஆ பணம் காத்து வீடு நிறைய இருக்கும்.
எங்கே இருந்தது? உங்கள் அம்மா இருக்க தலையில் இருக்க பேனு பூரா என் தலையில் வந்து கடைசியில் மொட்டை போட்டு திருவோடு தான் எடுத்தேன் போ.
சேருங்களா? வயசு அறுபது வயசு ஆகுது.
சரி,
ஆமா
இதுக்கு மேல இருக்கணும் முடி அடர்த்தி எங்க வளர போகுது?
அதனால தான் போச்சுது.
பேரையும் பேத்தி எடுத்தாச்சு.
ஆமா.
இதுக்கு மேல முடி முடின்னு அலைதாரு, இதுக்கு தேவையா?
என்னை பார்க்க பேரன் பேத்தி எடுத்த மாதிரியா தெரியுது.
ஆ
சபாஸ்.
சபாஸ்.
பாட்டி நீங்க எனக்கு சப்போர்ட்டா அவருக்கு சப்போர்ட்டா?
ஆ
அப்படியா
பார்த்தியா, வயசு குறைஞ்சிக்கிட்டே வருது.
ஆமா.
என்று பதினாறு மனசுக்குள்ள நினப்பு.
சரி.
சரிதானே?
ஆ ஆமா.
அப்படி கைலாச மலையிலேயே ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் சொல்லும் பொழுது என் தாயாகப்பட்ட பார்வதா தேவி எனவா அந்த வடக்கு கோட்டை வாசல்ல எப்படி இருக்கிறாள் தெரியுமா?
சரி. என்னம்மா? எப்படி அம்மா?
ஆதி வெள்ளி கைலாசத்திலே ஐயா
கைலாசத்திலே
கைலாசத்திலே
சேத்திலே
கைலாசத்திலே இந்த அம்மை ஊமை பார்வ
கைலாசத்தில்
பார்வேதியா
ஆதிவள்ளி கைலாசத்தில் அம்பிகை ஐயா பார்வதியாயே.
கைலாசத்திலே
ஏ
அந்த ஆதி வெள்ளி கைலாச இந்த அம்மை ஊமை பார்வதி அந்த வடக்கு கோட்டை வாசலே ஐயா பகவானை மனதிலே ஐயா சிரித்த நல்ல முகமாக அந்த சீதாராமன் தங்கையா ஏத்துகளமது வைத்துக்கோன் ஐயா கோலவர்ண பட்டுடி ஐயா அம்மைய பார்வதி ஐயா சிரித்த நல்ல முகமா ஐயா சிரித்த நல்ல முகமா ஏ சீதாராமன் தங்கையா
சேத்திலே பார்வதியா
சிரித்த நல்ல முகமாக சிரித்த நல்ல முகமாக அந்த சீதாராமன் தங்கையவா.
அந்த வடக்கு கோட்டை வாசலில் அந்த சிரித்த நல்ல முகமா அந்த சீதாராமன் தங்கையா அந்த ஆண்டவனை மனதிலே அந்த அழகுடனே இருக்கும் போ அந்த ஆதி வெள்ளி கைலாசே அந்த ஆதி வெள்ளி கைலாசே ஏ என்ன என்ன நடக்குதானா?
ஏ ஆதிவள்ளி கைலாசத்து ஆதிவள்ளி ஐயா என்ன என்ன நடக்குதானா?
அப்படி ஆதிவெள்ளி கைலாசத்திலே என் தாயாகப்பட்ட பார்வதா தேவி எனவ மனதுக்குள் நினைத்தா, இந்த அத்தா பகவான் ஆதிசக்தி அழகை போல அகில உலகத்திலே யாரும் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
ஆமா, என்னம்மா நினைக்க? சரி சொல்லிட்டாரு.
பார்வதி அழகை போல பார் உலகத்திலே யாரும் இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி என் தாயாகப்பட்ட பார்வதா தேவி எனவா சந்தோஷத்துடனே வடக்கு கோட்டை வாசலிலே வந்தாள்.
ஆமாதாயி. சரி. ஆமாம்மா.
சிரித்த நல்ல முகமாக சீதாராமன் தங்கையவா கோலவண்ண பட்டுடுத்தி திகழமது பொட்டு வைத்து அப்படி வடக்கு கோட்டை வாசலிலே சிரித்த நல்ல முகமாக இருக்கும் பொழுது அந்த கைலாச மலைக்கு யார் வரா?
சரி. வைத்து இருக்கும்போது யார் வாரா?
நாரதர் வராரு.
ஐயோ, நாரத மகரிஷின்னா சிக்கல நாளாச்சே.
ஆமா,
அதாவது நாரதர் சொன்னாலே நாரதர் கேரக்டர் வந்து நாத்தனார் கேரக்டர் மாதிரி.
என்ன யாரு?
அது
நாத்தனாரா?
ஆமா,
நாத்தனார் நாத்தனார்
நாத்தனாரால எத்தனை குடும்பம் சின்ன பின்னம் ஆகுது. நாத்தனார்
ஏ நாத்தனார்.
அதாவது நாத்தனார் கேரக்டர்னு எப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம அம்மா வடக்குத்தி அம்மா கோயில் கூட எடுத்துக்கிடுவோமே, கோயில் கொடைக்கு விருந்துக்கு வருவா, விருந்துக்கு வரும்.
என்ன அது எப்படி எடுத்துக்கிடுவோம்? சரி, நாத்தனார் ஆ
ஆமா, நாத்தனார் விருந்துக்கு வரான்னு சொன்னா அண்ணன் பொண்டாட்டி ஒரு பத்து மணி வரைக்கும் லேசா அசந்து தூங்கிட்டான்னு வச்சுக்கிடுங்களேன், மாமியார் சும்மா தான் இருப்பாங்க.
சொன்னா சரி, கொஞ்சம் தூங்கிட்டான்னு வைங்க, அந்த அம்மா சும்மா தான் இருக்கும்.
இந்த நாத்தனார் நைசா போவா, ஏமா ஏமா ஏன் உனக்கு அறிவு இருக்கா?
என்னடா என்ன
அம்மள
யார் என்னைய கேக்கியோ?
உனக்கு அறிவு இருக்கா?
அம்மள
வேணும், எனக்கு வேணும்.
அங்க மணியை பாரு, பத்து மணி ஆகுத, இப்படி போவே மூடி இழுத்து கிடந்து உறங்குதால உனக்கு அறிவு இருக்காம?
மணி பத்தாச்சு. ஆமா, யார சொல்லுதே?
ஏன் ஒன்னே தான் சொல்லுதம்மா, அங்க தூங்குத யாரும் பாரு, ஆசை மருமவா.
யார் தூங்குதா? என் மருமக தான் தூங்குதா. தூங்கட்டுமே, புதுசாக கல்யாணம் முடிச்சவா.
ஏம்மா வயசான காலத்துல பாத்திரத்தை கடந்து நீ போட்டு விளக்கிக்கிட்டு கிடக்க.
இப்போ என்ன செய்யணுங்க?
இப்ப என்ன செய்யணுங்கய்யா?
ஆ,
எல்லாம் நீயும் அண்ணனும் கொடுத்தது செல்லத்துலதான் கிடந்து உறங்குதா.
ஏன் கல்யாணம் முடிச்சு ஒரு மாதம் தான் ஆச்சு, அவ பாட்டே தூங்கிட்டு போறா.
தூங்கிட்டு போட்டுமா,
போட்டுமே. ஆ
ஆமாம்,
இன்னைக்கு நடக்குது உன் தலையில நாளைக்கு எப்படி வந்து விடுதுன்னு மட்டும் பாரு.
என்ன விடியுங்க?
என்ன
ஏன் மருமக நல்ல பிள்ளை தானே.
அப்படியா நீ நினைச்சுக்கிட்டு இரம்மா, தூப்புன இடத்துக்கு மண்ணள்ளி போட மாட்டா பாத்துக்கிடு.
ஆமாம். சரி, யார் என் மருமகளையா சொல்லுதே?
ஆமா, இப்ப நீ அவளை எழுப்பு நான் சொல்லுதேன்.
இப்போ என்ன செய்யணுங்க? எழுப்பி விட்றியா?
ஆமா
ஏம்மா எந்திரி தாயி, ஏ தாய் கொஞ்சம் எந்திரி.
எந்தியேன்.
அப்படின்னு சொல்லி இந்த ஐயா போறான்னு சொன்னா,
ஆ
சரி.
அதாவது
ஆ ஆ மேலே அங்கே தான் வருதுன்னு நினைக்கிறேன். அங்கே போதோ? சரி, இங்கே வருதோ? இங்கே தான் வருதுன்னு நினைக்கிறேன். சரி, இங்கே தான் வருது.
வேலை நல்ல உனக்கு வேலையம்மா,
ஏழை ஐயா
ஏழை அம்மா
ஏ வடக்குத்தி அம்மா
லக்கத்தி அம்மா.
புத்தி அம்மா.
உனக்கு.